V V D eighty years of legacy in consumer goods.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் சொல்லுவாங்க. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் கோவிலுக்கு போக வேண்டாம், வீட்டிலேயே சித்தரை வணங்கினா போதும், உங்களுடைய கிரகத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கலாம். சனி எப்படிலாம் இருக்குன்னா கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிகளுக்கு ஏழரை சனி இருக்கு. ஏழரை சனிங்கிறது கொஞ்சம் கடுமையாக விஷயம் செய்யக்கூடியதான் அது. விருச்சிகத்துக்கு அஞ்சுல கண்டச்சனி இருக்கு. சிம்மத்துல ஏழு அஷ்டம சனி, தனுசுல வந்து அத்தாஷ்டம சனின்னு சொல்லியிருக்கு. மற்றதுக்கெல்லாம் சனி நல்லா தான் இருக்கு. கருவூரார் சித்தரை வந்து நீங்க போய் டெய்லி வழிபட்டு வீட்டிலேயே வழிபட்டோம். சாமி தான் கோயில் போய் வழிபடணும், சித்தரை நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம்.
கருவூரார் எப்படி அழைக்கலாம் நம்ம வீட்டுக்கு?
ஆனால் இதில் வந்து பல நெட்டில் போய் எடுக்கலாம் அதை. ஆனால் நெட்டில் எடுக்கிறது அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த வரையப்பட்ட படங்கள் எடுக்கக்கூடாது. இது இந்த சன்னதியில் உள்ள படம். மற்ற பூஜைகள்லாம் பண்ணுறீங்கன்னா மற்ற சிவனுக்கோ ராமனுக்கோ கிருஷ்ணனுக்கோ என்ன பூஜைகள் பண்ணுறீங்களோ என்ன மந்திரம் சொல்றீங்களோ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து கடைசியாக தான் இவர்கிட்ட வரும். அப்படி இது வேண்ட முறு முடித்த பிறகு ஸ்பெசிஃபிக் வேண்டுதல், சனினால ஸ்பெசிஃபிக்காக ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது இப்படி உங்கள் ஜோசியம் சொல்லியிருக்கலாம், அது வந்து அதையும் அப்படியே வேண்டிக்கலாம். இந்த டெய்லி நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து இருபத்தோரு நாள்லேயே உங்களுக்கு வந்து இன்டைரக்டாக சில சயின்ஸ் உங்களுக்கு காமிக்கும். அது உங்களுக்கு வந்து ஜாதகப்படி சனி திசை இருக்கலாம், சனி புக்தி நடக்கலாம். சனி புக்திங்கிறது எல்லா கிரகத்துக்கும் வரக்கூடியது ஜாதகப்படி. அந்த பிரச்சனைகளையும் தீர்க்கும்.
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு சித்தர் பக்தர் சேது நாராயணன் அவர்கள், ப்ரொஃபஸர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சித்தர் மார்க்கம் தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஐயா, ஒவ்வொரு பரிகாரங்கள் நம்ம செய்யறப்போவும் கோயில்களுக்கு போறோம், இறைவனை தேடி ஓடுறோம், சில விஷயங்களை எல்லாம் செய்யறோம். ஆனா சித்தர்களுக்காக சில விஷயங்களை நம்ம செய்யறதன் மூலமாகவும் சில பரிகாரங்களை செய்ய முடியுங்களா ஐயா?
கண்டிப்பாக முடியும்.
ஐயா, இப்போ இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனையுமே ஒரு மனித உடலுக்குள்ள அந்த பிரபஞ்ச ஆற்றலை இணைத்து வந்து அந்த பவரை வெளியில கொண்டு வந்தவர்கள் siddhargal அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இந்த சித்தர்களுடைய ஆற்றல் அப்படிங்கறது வந்து எல்லோருக்குமே வந்து அதை பார்க்கணுமோ அல்லது அதை உணர்ந்து கொள்ளணுன்ற ஒரு பேர் அவா வந்து எல்லாருக்குமே இருக்கும். சித்தர்களை நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு நம்ம அவர்களை வந்து அவர்களிடம் வணங்கலாமா அல்லது அவர்களிடம் வரம் பெற்றுக்கொள்ளலாமா?
இது ஒரு நல்ல கேள்வி. இது இந்த கேள்விக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு கிரகத்தில் ஏற்ப கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் சொல்லுவாங்க. கோ இந்த கோயிலுக்கு போகணும், இந்த கடவுளை வணங்கணும், இந்த மாதிரியாக நீங்கள் பரிகாரங்கள் செய்யணும்னு சொல்லுவாங்க. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் கோவிலுக்கு போக வேண்டாம், வீட்டிலேயே சித்தரை வணங்கினா போதும், உங்களுடைய கிரகத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கலாம். இது இது என்னுடைய அனுபவம்.
எப்படி நாங்க அழைக்கலாம்?
அது இப்போ சனி கிரகத்தை வச்சே நான் பேசுகிறேன். ஏன்னா சனி தான் இப்போ வர மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி அன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. சனி பெயர்ச்சி நீங்கள் ஆரம்பத்தில் பேசும்போது சொன்ன சனியை கண்டா ஒரு பயம் இருக்குன்னு, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா,
சனியை போல் நல்லவன் கிடையாதுங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனியை போல் நல்லவன் கிடையாதுங்க. கொடுத்தா நல்லா கொடுப்பான், ஆனால் கெடுக்கிறதுலையும் கொஞ்சம் செய்வான். ஆனால் கெடுக்கிறத வந்து ஈஸியாக நம்ம வந்து சுலபமாக அந்த கெடுதல்களிலேருந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும் சித்தர் வழிபாட்டு முறை. சனி எப்படிலாம் இருக்குன்னா கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிகளுக்கு ஏழரை சனி இருக்குது. ஏழரை சனிங்கிறது கொஞ்சம் கடுமையாக விஷயம் செய்யக்கூடியதாக அது. விருச்சிகத்துக்கு அஞ்சில் கண்டச்சனி இருக்குது. சிம்மத்தில் ஏழு அஷ்டம சனி, அப்புறம் வந்து தனுசுல வந்து அத்தாஷ்டம சனின்னு சொல்லியிருக்கு. மற்றதுக்கெல்லாம் சனி நல்லா தான் இருக்குது. இப்போ மாறுதல் அது இல்லை. சனி மாறுதல் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்க, இந்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மாறுதல் அப்படிங்கிறது ஒரு இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் தான் அதனுடைய பாதிப்பு இருக்கும். எழுபது பர்சன்ட்டுங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கும் இல்லையா, சனி திசை, சனி புக்தி, அப்புறம் மற்ற இதுகள் உள்ளது. இதை அடிப்படையாக கொண்டு தான் வந்து மற்ற கிரகங்கள் எந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்கிற பொறுத்து தான் உங்களுடைய அந்த பலாபலன்கள்லாம் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த சனி மாறுதல் இருக்கு இல்லையா, கோச்சாரப்படி மாறுதல் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பல பரிகாரங்கள் சொல்லியிருப்பாங்க. ஜோதிடர்லாம் சொல்லுவாங்க, திருநள்ளாறு போகணும்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு பரிகாரம் செய்யுங்க. அப்புறம் வட திருநள்ளாறு இருக்கக்கூடிய பொதிச்சூரில் சென்னையில் இருக்குது, அங்கேயும் போகலாம். இதே மாதிரி பொங்கு சனீஸ்வரர் கோயில் இருக்குது, நிறையா சனீஸ்வரன் கோயில் இருக்குது. சிவன் கோயிலே இங்கே உங்களுக்கு ஒம்பது கிரகங்கள் இருக்குது, ஒம்பது கிரகங்கள் இருக்குது. அதில் வந்து சனிக்கு நீங்கள் செய்ய செய்யலாம், அப்படி வார வாரம் போகலாம், சனிக்கிழமை போய் நீங்கள் தீபம் ஏற்றலாம், இது மாதிரி மந்திரம் சொல்லலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் எதுவும் நீங்கள் போக வேண்டியதில்லை. கருவூரார் சித்தரை வந்து நீங்கள் போய் டெய்லி வழிபட்டு வீட்டிலேயே வழிபட்டு வரலாம். சாமி தான் கோயில் போய் வழிபடணும், சித்தரை நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம்.
கருவூரார் எப்படி அழைக்கலாம் நம்ம வீட்டுக்கு?
எப்படி வணங்கினால் டெய்லி வீட்டில் வணங்குறது, அதன் மூலமாக வந்து சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சிக்கலாம், கஷ்டங்களை லிமிட் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதே சமயத்தில் நல்லது செய்கிறத அதிகப்படுத்தலாம். சனியை போய் கொடுப்பு, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வணங்கினீங்கன்னா ஆயிரம் ரூபா இடத்துல ரெண்டாயிரம் கொடுக்கலாம் அவர். அதனால் வந்து இந்த பாதிப்பு இருக்குங்கிற மாதிரி ஏழரை சனியில் இருக்கிற அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி இருக்கிறவங்க தான் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. சனி நல்லது இருக்கிறவங்களும் கும்பிடலாம். ஏன்னா நல்லதை டபுள் பண்ணி விடுறோம். அப்போ எல்லாருமே எல்லா ராசிக்காரங்களுமே கருவூராரை வந்து சனிக்காக கும்பிடலாம். இதுதான் கருவூர் சித்தர் சித்தருடைய படம் இது. இப்போ கரூர் சித்தருடைய, ஆனால் இதில் வந்து பல நெட்டில் போய் எடுக்கலாம் அதை. ஆனால் நெட்டில் எடுக்கிறது அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த வரையப்பட்ட படங்கள் எடுக்கக்கூடாது. இது இந்த சன்னதியில் உள்ள படம். அது
ஓகே, நிச்சயமா இது நம்ம நம்மளோட ஐபிசி வலைத்தளத்திலையும் இந்த போட்டோவை நம்ம போட்டுருவோம். அவங்க வந்து எங்களுடைய நேயர்கள் வந்து இந்த போட்டோவை பார்ப்பாங்க நேரடியாக.
பார்க்கட்டும், அது அதாவது போட்டு போட்டுருக்காது ரைட்டு. இப்போ என்ன பண்ணேன்னா, இதை வந்து சித்தர் படத்தை எங்கே வைக்கணும்னா பூஜை ரூமில் வைக்கணும். பூஜை ரூமில் இல்லை வேறு எங்கே வச்சாலும் சரி, வடக்கிலிருந்து தெற்கு பார்க்க வைக்கணும். நார்த் சவுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, வடக்கிலிருந்து தெற்கு பார்த்து இந்த படத்தை வைக்கணும். இது என்ன சைஸில் வச்சுக்கிறீங்கன்னு உங்கள் அறையை பொறுத்து இருக்குது. அது சின்ன சைஸ்லேயும் வச்சுக்கலாம், பெரிய சைஸ்லேயும் ஃப்ரேம் போட்டு வச்சுக்கலாம். அது உங்களுடைய அந்த அறை சைஸை உங்களுடைய வீட்டு தன்மையை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். தினமும் என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் குளி குளித்து முடிச்சோன்ன உடனே பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், மற்ற பூஜையெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா, ம பண்ணுறதா இருந்தால், பண்ணலைன்னா பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. இது ஒரு பூஜை தான் பண்ண போகிறீங்கன்னா வேறு மாதிரி பண்ணலாம். மற்ற பூஜைகள்லாம் பண்ணுறீங்கன்னா மற்ற சிவனுக்கோ ராமனுக்கோ கிருஷ்ணனுக்கோ என்ன பூஜைகள் பண்ணுறீங்களோ, என்ன மந்திரம் சொல்றீங்களோ எல்லாத்தையும் சொல்லி பிடித்து கடைசியாக தான் இவர்கிட்ட வரணும். சித்தர் வந்து இறைவனை வணங்கினப்படி தான் என்கிட்ட வரணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதில் மற்ற ஏதாவது பூஜைகள் பண்ணுறவங்களா இருந்தால் பண்ணலை என்ன பிரச்சனை இல்லை, ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இவ இவருக்கே போயிடலாம். நேரடியாக கரூர் சித்தரையே கரூர் சித்தரையே வணங்கிடலாம். அது ஒரு பூ ஒன்று வைக்கலாம். பொதுவாக வெள்ளை பூ வைக்கிறது நல்லது. அப்புறம் ஒரு டம்ளரில், பித்தளை டம்ளரில் தண்ணி வைக்கணும். தண்ணி தான் முக்கியமாக நிவேதிய பொருள். சித்தருக்கு தண்ணி தான் மெயினான, தினம் மாற்றணும், அது தண்ணியை மாற்றிட்டு. வேறு ஏதாவது வைக்கணும்னா வாழைப்பழம், கல்கண்டு இது மாதிரி வைக்கலாம். சமைத்த உணவு வைக்கக்கூடாது. சித்தருக்கு சமைத்த உணவு வைக்கக்கூடாது. வேறு பழம் கல்கண்டு மாதிரி வைக்கலாம். இல்லை இந்த தண்ணி வைக்கிறீங்கல்ல பித்தளை, இதில் பித்தளை விளக்கு தான் ஏற்றணும். இது வெள்ளி விளக்கு இருந்தால் ஏற்றலாம். ஆனால் இந்த எவர் சில்வர் விளக்கெல்லாம் இல்லாமல் பட் பித்தளை விளக்கு அதை ஏற்றணும். அல்லது மண் சட்டி விளக்கு ஏற்றலாம், தப்பு கிடையாது. இருபத்தோரு தடவை சிவமந்திரம் ஒன்று சொல்லணும். சிவமந்திரம் ஒன்று, ஓம் லீம் சிவாய நமக, ஓம் லீம் சிவாய நமக, அவ்வளோதான், ஒரே லைன் தான். ஓம் லீவி லீம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தோரு தடவை சொல்லணும். அதற்கப்புறம் இந்த ஒரு விஷயத்தை ஒரு தடவை மட்டும் சொல்லணும். என் வாழ்வில் உருவாகும் துன்பங்களும் பாவசாப வினைகளும் ரோக மற்றும் கிரக கோளாறுகளும் நீங்கி மகிழ்ச்சியும் செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று வாழ திரு உங்கள் அப்பா பேரோ கணவர் பேரோ போட்டுக்கணும். லேடியாக இருந்தால் அப்பா பேரை, ஆண்களாக இருந்தால் அப்பா பேரை போட்டுக்கணும். பெண்களாக இருந்தால் கல்யாணம் ஆகலைன்னா அப்பா பேரை போட்டுக்கணும். கல்யாணம் இருந்தால் கணவன் பேரை போட்டுக்கணும். திரு மகனாகிய மகளாகிய மனைவியாகிய உங்கள் பேரை போட்டுக்கணும். இப்போ நான் என்ற நான் கரூர் சித்தர் மந்திரத்தால் வேண்டிக் கொள்கிறேன். கரூர் சித்தர் மந்திரத்தால் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ வந்து கரூர் சித்தர் மந்திரத்தை நாங்கள் வர்றேன். இப்போ இந்த மந்திரத்தை குறைஞ்சது இருபத்தோரு தடவை சொல்லணும். நூற்றி எட்டு தடவை சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம். அது டைம் டயத்தை பொறுத்து, பட் குறைஞ்சது இருபத்தோரு தடவை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் வம் லம் ஸ்ரீ கருவூர் சித்தர் சுவாமியே நமக, சனிதோஷ நிவாரண குருவே நமக.
திருப்பி படிக்கிறேன். ஓம் ஸ்ரீம் வம் லம் ஸ்ரீ கருவூர் சித்தர் சுவாமியே நமக, சனிதோஷ நிவாரண குருவே நமக. அப்படி இது வேண்ட முறு முடித்த பிறகு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால், எனக்கு வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பெறணும், ஸ்பெசிஃபிக் வேண்டுதல். சனினால ஸ்பெசிஃபிக்காக ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது அப்படி உங்கள் ஜோசியர் சொல்லியிருக்கலாம். என்ன அது வந்து அதையும் அப்படியே வேண்டிக்கலாம். எனக்கு எனக்கு குழந்தை பேர் வேணும், சனிக்கிறதுனால ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு நிவாரணம் வேணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக வேண்டிக்கலாம். வேண்டின பிறகு நைவேத்தியத்தை பண்ணணும். நீங்கள் அந்த தண்ணியை நைவேத்தியம் பண்ணணும், அப்படி வச்சுருக்கிற பொருளை நைவேத்தியம் பண்ணணும். அது இதுதான் நீங்கள் இது அது இதுதான் சித்தர் பூஜை, சித்தர் வழிபாடு. இதை டெய்லி நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து இருபத்தோரு நாள்லேயே உங்களுக்கு வந்து இன்டைரக்டாக சில இதை சயின்ஸ் உங்களுக்கு காமிக்கும். அது கரூர் சித்தரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் ராஜராஜ சோழனுக்கு உதவி, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது இன்ஃபேக்ட் சவுண்ட் ரெசனன்ஸ் வச்சே மேலே உள்ள எழுபத்தஞ்சு டன் அதை இதை தூக்கி வச்சான்னு சொல்லுவாங்க இந்த பிரகதீஸ்வரர் கோயிலில். ரெண்டாவது என்னென்னா, அவர் நெல்லையப்பர் போய் பார்க்க போகும்போது நெல்லையப்பர் வந்து ஏதோ நிவேத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதனால் பார்க்க முடியல, வெளியில் கோமா வந்துட்டார். அப்போ சிவனும் பார்வதி வெளியில் வந்து அவரை வந்து சமாதானப்படுத்தி திருப்பி கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். சனி இப்போ கோச்சார சனிக்கு மட்டும் இல்லை, அது உங்களுக்கு வந்து ஜாதகப்படி சனி திசை இருக்கலாம், சனி புக்தி நடக்கலாம். சனி புக்திங்கிறது எல்லா கிரகத்துக்கும் வரக்கூடியது ஜாதகப்படி. அந்த பிரச்சனைகளையும் தீர்க்கும். அது
அதாவது சனீஸ்வர பகவானால வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கருவூராருடைய இந்த
எந்த பிரச்சனைனாலும் கரூர் சித்தரை கரூர் சித்தரை நீங்கள் டெய்லி வணங்கிட்டு வந்தீங்கன்னா அது அது மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் கூட சாதாரணமாக தெரியும். இப்போ அந்த கரூர் எப்படி வணங்குறது டெய்லி அப்படின்னு நான் கொண்டு வரேன். இப்போ இதுதான் கரூர். இந்த பிக்சரை டவுன்லோட் பண்ணி எடுக்கும் பொழுது இந்த எக்ஸாக்ட் அந்த கோயில் உள்ள சிலை மாதிரியாக நீங்கள் எடுத்துக்கணும். அது இந்த வரையப்பட்ட சிலை இதெல்லாம் வரும், படங்கள் நிறைய வரும், அதை எடுக்கக்கூடாது. இது கோயிலில் உள்ள பசுபதீஸ்வரர் கோயில் பேர் கரூரில். அது இவர் மட்டுமே என்னன்னா, மற்றவங்களாம் கிஞ்சியவசவாதி ஆனாங்க, இவர் மட்டும் என்ன எப்படின்னா, இவர் சிவனோடு போய் ஐக்கியமானவர், மார்க்கண்டேயர் மாதிரி. இவருடைய சிலைகள் வந்து பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூர்லேயும் வெளியில் கோபுரத்துலேயும் இருக்குது, உள்ளுக்குள்ளே வந்து இல்லை தனி சன்னதி இருக்குது.
ஐயா, இப்போ நம்ம சனி பகவானுக்கான சித்தர்களை நம்ம சித்தரை நம்ம பார்த்திருக்கோம். இதே போல ஒவ்வொரு கிரகங்களுக்குமான சித்தர்கள் இருக்காங்களா?
இருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கு வந்து சித்தர் இருக்காங்க. ஒரு உதாரணமாக சொல்லப்போனால், அப்போ குரு எடுத்துனோம் எடுத்துனோம்னா பழனி சித்தர் இருக்கார்.
ஓ, அப்ப இது ஒவ்வொரு கிரகத்துக்கான சித்தர்களை பொறுத்த வரைக்கும் வந்து எப்படி நம்ம அவர்களை எல்லாம் வழங் வணங்கணும், அந்த வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த முக்கியமான மந்திரம் என்ன அப்படிங்கறத வந்து அடுத்த காணொளியில எங்களுடைய நேயர்களுக்கு நீங்க கண்டிப்பா சொல்லணுங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் கேட்குறது ரொம்ப அற்புதமான கேள்வி. அது அது எல்லா கிரகங்களுக்குமே சித்தர்கள் இருக்காங்க, ரெண்டு மூணு சித்தர்கள் கூட இருக்காங்க.
அதனால் வந்து அந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து அந்த சித்தரை வணங்கி எப்படி வந்து நாம் வந்து பிரச்சனையிலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறத வந்து நான் விவரமாக அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
சனீஸ்வர பகவானால வர்ற பிரச்சனைகள் நிறைய பேருக்கு நிறைய பயங்கள்லாம் இருக்கும். அதுல அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கருவூராருடைய காலை இறுகமாக ப- பற்றி கொண்டால் தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்ன மந்திரமாக இருக்கட்டும், இந்த இந்த புகைப்படமாக இருக்கட்டும், அந்த புகைப்படத்தோட சேர்ந்து அவர்களுடைய கருவூராருடைய மந்திரத்தை எல்லாம் எங்களுடைய வலையொலியிலையும் காணொலியிலையும் எங்களுடைய வலைத்தளத்திலையும் நாங்க போடுவோம். ஆஹ் எங்களுடைய நேயர்கள் வந்து அதை பார்த்து பயனடைவார்கள். சனி பிரச்சனை இருக்கிற நிறைய பேருக்கு இது ஒரு மிகப்பெரிய தீர்வா இருக்கும். இந்த விஷயத்தை இந்த நேரத்துல இந்த இடத்துல ஆஹ் சொல்லியிருக்கீங்க நீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க ஐயா.
உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்க நான் விரும்புகிறேன்.
V V D eighty years of legacy in consumer goods.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.